மூன்றாவது தினத்தில் அந்தர்யாமி நிலையிலே எப்படி பிராட்டி கட்டாட்சத்தை செய்து நமக்கெல்லாம் அனுகிரகத்தை புரிகிறாள் என்பதை புரிந்து கொள்ள ஸ்ரீ நடாதூர் அம்மாள் சாதித்த பரத்வாதி பஞ்சகத்தினுடைய ஒரு ஸ்லோகத்தை பார்க்கலாம். என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, யோ தேவாதி சதுர்விதேஷ்ட ஜனிஷு பிரம்மாண்ட கோஷாந்தரே சம்பக்தேஷு சராச்சரேஷு நிவசன் ஆஸ்தே சதாந்தர்பகிஹி விஷ்ணும் தம் அகிலேஷ்வணுஷ்வணுதரம் பூயஸ்ஸு பூயஸ்தரம் ஸ்வாங்குஷ்ட பிரமிதம் ச யோகி ஹிருதயேஷு ஆசீனமீஷம் பஜே. இந்த எம்பெருமான் அந்தர்யாமியா எங்கெங்கேயெல்லாம் வீற்றிருக்கிறான் அப்படின்னு பார்த்தா பிரம்மாண்ட கோஷாந்தரே எல்லா பிரம்மாண்டங்களுக்குள்ளேயும் இருக்கிறான், சராச்சரங்கள் முழுவதுக்குள்ளேயும் இருக்கிறான், அந்தர்பகியாக அங்கே வசித்துக் கொண்டிருக்கிறான், அணுக்கும் அணுவாக எல்லாரு உள்ளத்திலேயும் எம்பெருமான் இருக்கிறான், உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே இருக்கிறான். இது போராதுன்னு யோகிகளுடைய ஹிருதயத்திலே, அதாவது எவரெல்லாம் பக்தி யோகம் செய்வார்களோ அவர்கள் ஹிருதயத்திலே அங்குஷ்ட மாத்திரனாக ஒரு கட்டவிரல் அளவிலே இருக்கும் பரம்புருஷனாக அந்தர்யாமி எம்பெருமான் வீற்றிருக்கிறான் அப்படின்னு சொல்லுகிறார் இந்த ஸ்லோகத்திலே. இங்க பிராட்டி எங்கே வருகிறாள் அப்படிங்கிறது தான் சுவாரஸ்யம். இந்த எம்பெருமான் இப்படி உள்ளத்திலே குடியேறி இருக்கானே, அது அவன் மட்டுமா இருக்கான் அப்படின்னு கேட்டா ஆழ்வார் பாசுரத்தை பார்த்தா அப்படி தெரியல. ஆழ்வார் என்ன சொல்றார்? அரவ தமிழினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து அப்படிங்கிறார். அரவிந்த பாவையான பிராட்டியை தன்னுடன் வைத்துக் கொண்டே ஸ்ரீயப்பதியாகத்தான் அந்தர்யாமி நிலையிலேயும் எம்பெருமான் சேவை சாதிக்கிறான் என்று தெரிகிறது. இப்படி அந்தர்யாமி நிலையிலே ஸ்ரீயானவள் தன்னுடைய கட்டாட்சத்தை புரிந்து எம்பெருமானிடத்தில் பக்தி பெருகுவதற்கான வழியை நமக்கு பிறப்பிக்கிறாள். அந்தராத்மாவான எம்பெருமான் ஸ்ரீயோட இருக்கிறதுனாலதான் நமக்கு சத்விஷயத்திலே ஈடுபாடு வருகிறது, யோகிகளுக்கு யோகமானது நன்கு பூர்த்தி அடைகிறது. ஆக இந்த அந்தர்யாமி நிலையிலே இருக்கக்கூடிய ஸ்ரீயப்பதியை மூன்றாவது தினத்தன்று தியானிப்போம் பரத்வாதி பஞ்சகத்தின் ஸ்லோகத்தை கொண்டு.